இன்றைக்கி நாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சும்மா நீங்கள் வந்துட்டு சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் ஒன்றும் சொல்லலைங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா பல தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா ஜோதிடர்களும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வருடத்தில் தொடங்கிருச்சு, அதனால் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் பஞ்சாங்கம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த ஒரு ஜோதிடம். நாம் என்னதான் நவ கிரகங்களை நோக்கி தட்டி பிரித்து பார்த்தாலும் அந்த பஞ்சாங்க எழுத்துக்கள் அப்படிங்கிறது நவ கிரகங்களுக்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை கூடுதலாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த மிகச்சிறந்ததொரு அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. என்ன ஜோசியரை சொல்கிறீங்க, அர்த்தாஷ்டம சனியாச்சு, அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது அஷ்டம சனியில் பாதியாச்சே, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அது உண்மைதான். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது பாதிப்பு தான், அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கார் அப்படின்னா தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுப்பார், தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுப்பார், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கும். அதே நேரத்தில் மற்றதொரு கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய சொந்த ராசிக்கே கிடைக்கிது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க.
நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இது வந்துட்டு இந்த அர்த்தாஷ்டம சனியோடைய பாதிப்பை பாதிக்கு மேலே குறைச்சிரும். அதாவது நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு வைத்திய செலவே வந்தால் கூட ஒரு 300 ரூபா, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனேன், ஒரு டாக்டரை பார்த்தேன், ஒரு ஊசி போட்டேன், சரியாக போச்சு அப்படிங்கிற நிலமையில தான் இருக்கும். பெருசாக வந்துட்டு ஒரு அறுவை சிகிச்சை செய்யணும், ஒரு 50,000 செலவாகும், 1 லட்சம் செலவாகும், அந்த மாதிரி இடத்துலலாம் உங்களை கொண்டு போயிட்டு கூட்டிகிட்டு போய் விடாது. அதை பற்றி நீங்கள் வந்துட்டு அர்த்தாஷ்டம சனியை பார்த்து பயப்பட வேண்டியது இல்லை. கர்ம வினைகளை கொஞ்சம் கடைப்பிடிங்க. யாருக்கும் நம்மளால் தீங்கு அப்படிங்கிறது வரக்கூடாது, அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை செஞ்சிட்டாலே சனி பகவான் வந்துட்டு உங்களுக்கு கெடுப்பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாலும் அவர் நீதிக்காரகன் இல்லைங்களா? நல்லதொரு யாருக்கும் எந்த ஒரு தப்பு செய்யலப்பா, இந்த ஜாதகர் கரெக்டாக இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவானே உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறதையும் செய்வார். அதனால் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த வருடம் தொடங்கி சித்திரை 31 குரு பகவானுடைய ஒரு பெயர்ச்சி. குரு பகவான் யார் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அவர் அதிபதி. ராசிக்கு மட்டும் அதிபதி கிடையாது, சுகஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. இப்போது சனி எங்கே போயிட்டு உட்கார்ந்துருக்காரோ, உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் உட்கார்றாரு இல்லைங்களா, அவருக்கு வீடு கொடுத்ததே உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் தான். அதனால் நீங்கள் சனி பெயர்ச்சியை பற்றி பெருசாக பயப்பட வேண்டியது கிடையாது. குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருந்துட்டு 7ஆம் வீட்டுக்கு வராரு. இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. 7ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு இடம். அதாவது களத்திரஸ்தானம், சப்தமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு குரு வராரு அப்படின்னா திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். திருமண யோகம் அப்படிங்கிறது கைக்கூடி வரப்போகுது. எத்தனையோ இடத்துல போயிட்டு மாப்பிள்ளை பார்த்தேன், பொண்ணு பார்த்தேன், ஒன்றும் ஆகலை, கல்யாணம் நடக்கலை, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் ஒன்றும் நடக்கலை அப்படின்னாலும் ஒரு கல்யாண தடை அப்படிங்கிறது நீங்கி நீங்கள் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும், தானாக அமையும். நீங்கள் பெருசாக ஒன்றாலும் நம்ம வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 இடத்துல பொண்ணு பார்த்துருப்போம், ஒரு 20 மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஆனால் இவ்வளோ இது பண்ணியும் திருமணம் நடக்கலையே அப்படி சொல்லிட்டு ஒரு கட்டத்து மேலே சலிப்பு வந்திருக்கும். திருமணமே வேணாம், அட போங்கடா, என்னடா பெரிய கல்யாணம் பண்ணி கிழிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த சப்ஜெக்டை விட்டே நம்ம வெளியில் வந்திருப்போம். சரி போ பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது தானாக வந்துட்டு வரன் அப்படிங்கிறது அமையும், நல்லதொரு வரனாக அமையும். ஒரு 7ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அமையக்கூடிய வரன் அப்படிங்கிறது நல்லதொரு உத்தியோகம், நல்லதொரு அழகு, நல்லதொரு குணநலம், நல்லதொரு குடும்ப, நல்லதொரு உத்தியோகம், வருமானம், இப்படி அமையக்கூடிய ஒரு வரனாகத்தான் இருக்கும். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் திருமண முயற்சிகள் அப்படிங்கிறத சித்திரை 31க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு கைக்கூடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி குரு பகவானுடைய ஒரு பார்வை அப்படிங்கிறது சிறந்ததொரு பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். ஏழாம் இடத்துல குரு இருக்கார். கூட்டு தொழிலில் சிறக்க வைப்பார். கூட்டாளிகள் மூலமாக 10 ரூபா வருமானம் அப்படிங்கிறத கூடுதல் அடையலாம். நண்பர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நண்பர்கள் இப்போது ஒரு நண்பன் ஒருத்தன் வெளிநாட்டில் இருக்கான், திடீர்னு ஒரு விசாவை கொடுத்து என் கம்பெனியில் இருக்குது வேலை இருக்குவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. 10,000க்கும் 15,000க்கும் வேலை செஞ்சுட்டு இருப்போம். அங்கே லட்சக்கணக்கில் போய் சமைச்ச போல கிடைக்கும். சரி பரவாயில்ல, ஏதோ என் மச்சான் ஒருத்தன் இத்தனை நாளாக பழகுனதுக்கு ஒரு செட்டில் பண்ணி விட்டான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு நண்பர்களால் உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே ஆற்றலோடு இருப்பாங்க, ஆறுதலாகவும் இருப்பாங்க. உங்களுடைய நட்பு வட்டமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாமே பரவாயில்ல, ஒவ்வொருத்தரும் செட்டில் ஆகிறேன்டா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். சரி இப்போது நமக்கு ஒரு அல்லு அர்ஜென்ட்டு அப்படின்னா இன்றைக்கி ஒரு நிற்கிறதுக்கு 10 பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நண்பர்களால் முன்னுக்கு வரலாம். குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீட்டில் இருந்து லாப வீட்டில் குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது அப்படின்னா எப்படி அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய லாபத்தை குரு பார்க்கிறார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனுசு ராசிக்காரர்கள் சித்திரை மாதத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க. வைகாசி பிறந்தாலே அவங்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டியதில்லை. தண்டச்சோறுன்னு திட்டுவாங்க. சுற்று வட்டாரத்தில் சொந்த பந்தங்கள்லாம் கேட்பாங்க. எங்கேயாவது நல்லது கெட்டதுக்கு போனால் கூட என்ன தம்பி படித்து முடிச்சிட்டியா, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எப்பாடி நான் சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கு போகிறனோ இல்லையோ, உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்காக நான் ஒரு வேலைக்கு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க இல்லைங்களா. அவங்க எல்லாமே மூக்கில் விரல வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லதொரு வேலை, நல்லதொரு வருமானம், நல்லதொரு உத்தியோகம் அப்படிங்கிறது ஒன்று அமையும். லாப வீட்டில் குரு பார்வை இருக்கிறதுனால ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கலாம். மேல்மட்ட அதிகாரிகளோட ஒரு இணக்கம் அப்படிங்கிறது உருவாகும். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு எல்லாமே கொடுக்கும். அதே மாதிரி செய்தொழில் செய்கிறவங்களுக்கு, சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு, கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே நல்லதொரு லாபம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு கடை ஆரம்பித்தேன், அதை நான் டெவலப் பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தன்னிறைவு அடையக்கூடிய அளவுக்கு தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது, வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தோடு இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி உங்களுடைய சொந்த ராசிக்கு குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் அர்த்தாஷ்டம சனியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. சர்வ தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது குரு பகவானோட அருள் பார்வை அப்படிங்கிறது இருக்குது. அதனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கோடி நன்மை அமையும். அதோட குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு மூன்றாம் வீட்டில் விழுகுது. ராசிக்கு மூன்றாம் வீட்டில் விழுகுது அப்படின்னா சகோதர ஸ்தானம் வலுவடையும். சகோதரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். குறிப்பாக இளைய சகோதரர்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவர்களால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவர்களுக்கு நன்மை. சொத்து பத்துக்கள் பிரிச்சுக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். அதையும் நீங்கள் பார்த்து சந்தோஷப்படலாம். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது வைகாசி 4ஆம் தேதி நடக்குது.
வைகாசி 4ஆம் தேதி ராகு அர்த்தாஷ்டம ராகுவாக 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வராரு. தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு ராகு வராரு. ஒரு தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நமக்கு எப்போ தைரியம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்னா, நம்மக்கிட்ட காசு பணம் இருக்குது, நமக்கு ஒரு 10 பேர் இருக்காங்க, நம்ம நிம்மதியாக இருக்கோம் அப்படிங்கும்போது தான் நமக்கு தைரியம் அதிகமாகும். அப்போ அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு ராகு வராரு அப்படிங்கும்போது அதீத தைரியம் அப்படிங்கிறது வரும். அப்போ எல்லாருமே உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்கினா நட்டமாக போயிருமோ, இல்லை இதை செய்யலாமா, இல்லை இது வேணாமா, இல்லை இதை பண்ணால் எப்படி போகும், இப்படி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்த நிலமை மாறி இறங்கா பார்த்துக்கலாம் எதுனாலும் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணிச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த துணிச்சலோடு இறங்கி வெற்றியையும் அடைவீங்க. அப்படிப்பட்ட ஒரு யோகம். ஏன்னா சாதாரணமாக போன, ஆனால் குரு பார்த்து புனிதப்பட்ட ராகு 3வது வீட்டுக்கு வராரு அப்படிங்கும்போது வாழ்க்கையினுடைய புது முயற்சிகள், உங்களுடைய லட்சியத்துக்காக இதெல்லாம் செய்யணும், இந்தந்த இடத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துருங்க. அப்படியான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். கேது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் 9ஆம் வீட்டுக்கு வராரு. இப்போது சொந்த வீடு கட்டுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் தாமதப்படலாம். அல்ல ஏதாவது கட்டடத்தில் ஒரு லோன் கிடைக்காம நிற்கும். இல்லை இருந்தாலும் அது நடந்துடும். இப்போது சுத்தமாக தடைப்படாது. கொஞ்சம் அப்படியே ஒரு 6 மாதத்தில் முடிய வேண்டிய ஒரு வேலை ஒரு வருஷமாகும். அது கொஞ்சம் இழுத்து போட்டுக்கிட்டு அப்படி தான் நடக்கும். இப்போது சொந்த வீடு கட்டக்கூடியவர்கள் மட்டும் கொஞ்சம் நல்ல பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கு தக்கன ஒரு ஏற்பாடுகள் அப்படிங்க செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கட்டணும். அதே மாதிரி ஒரு இடத்துல வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த இடத்த முறையாக இது பண்ணி 4 பக்கம் அளந்து கல்லை போட்டுக்கிட்டு பக்கத்து இடத்த காரங்கள்லாம் இதான் என் இடம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைனா தவறுதலாக வேறு இதில் கட்டி விட்டோம், இல்லை தவறுதலாக ஏதாவது 2 அடி சேர்த்து போடுவோம், அந்த மாதிரியான பிரச்சனைலாம் கேது 9ஆம் இடத்துல இருக்கும்போது வீடு கட்டக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பெரியதொரு பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு இல்லை. அர்த்தாஷ்டம சனி இருக்குது அப்படிங்கிறதுனால சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்சதொரு உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. இந்த விஸ்வாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு ரொம்ப சிறப்பாக தனுசு ராசிக்கு யோகம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமையும். நன்றி, வணக்கம்.